وَإِنَّ بَنِي إِسْرَائِيلَ தஃபர்ரகு அலா இஸ்னத்தைனி வஸபஈன மில்லா. நிச்சயமாக பனி இஸ்ரவேலர்கள் எல்லோருமே எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள். பனி இஸ்ரவேலர்கள் எல்லாரும் எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள். வஇன்ன உம்மத்தி சதஃப்தரிகு அலா ஸலாசி வஸபஈன மில்லத்தன். என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரியும். குல்லுஹா ஃபின்னார், அவர்கள் எல்லோருமே நரகவாதிகள். மிக முக்கியமான ஒரு செய்தி, மிக முக்கியமான ஒரு செய்தி. பனி இஸ்ரவேலர்கள் எழுபத்தி மூன்று எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள். என்னுடைய உம்மத், என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரியும். குல்லுஹா ஃபின்னார், அவர்கள் எல்லோருமே நரகத்தில் இருப்பார்கள். இல்லா மில்லத்தம் வாஹிதா, மறுமையில் வெற்றி பெற்றவர்கள் ஒரே ஒரு கூட்டத்தை தவிர, ஒரே ஒரு சாராரை தவிர என்ற செய்தியை சஹாபாக்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவுடன் சஹாபாக்கள் எல்லோருமே, அல்லாஹ்வுடைய தூதரே, பனி இஸ்ரவேலர்கள் எழுபத்தி இரண்டு கூட்டம் என்றால் உங்களுடைய சமூகம் எழுபத்தி மூன்று கூட்டம் என்றால் எழுபத்தி மூன்று கூட்டத்தில் எழுபத்தி இரண்டு கூட்டம் நரகவாதிகள் என்றால் ஒரே ஒரு கூட்டம் சுவர்க்கவாதிகள் என்றால் மாஹிய யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த கூட்டம் யார்? சுவர்க்கத்துக்கு தகுதியான, மறுமையில் வெற்றிக்கு தகுதியான, மறுமையில் வெற்றி பெற்ற ஒரே ஒரு கூட்டம் அவர்கள் யார் யார் ரசூலுல்லாஹ் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் மறுமையில் வெற்றி பெற்ற எழுபத்தி மூன்று கூட்டத்திலும் எழுபத்தி இரண்டு கூட்டம் தோல்வி அடைந்து ஒரே ஒரு கூட்டம் மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டம், அந்த கூட்டம் யார் என்பதை ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னார்கள். ஒமா அன அலையில் யௌம வ அஸ்ஹாபி. இன்றைய நாள் எப்ப? இன்றைக்கல்ல, இப்ப இல்ல, இன்னும் ஒரு பதினைந்து முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் மல்வான இருந்த மாதிரி அல்ல. நூறு வருஷத்துக்கு முன்னால் நம்முடைய இலங்கை திருநாடு இருந்த மாதிரி அல்ல. அழகாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், வமா அன அலைஹில் யௌம். இன்றைக்கு, அன்றைக்கு ரசூலுல்லாஹ் உயிரோடு வாழ்ந்த காலம், அன்றைக்கு ரசூலுல்லாவோடு ஆறு உயிர் சஹாபாக்கள் எல்லோருமே ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்ல இது கூடும் கூடும், இது கூடாது இது கூடாது, இது ஹராம் இது ஹராம், இது ஹலால் இது ஹலால் அப்படி என்று ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்ல ஒவ்வொரு சஹாபாக்களும் விருப்பத்தோடு தான் விரும்பிய மாதிரி இந்த பூமியில் இறை தூதரோடு பக்கத்தில் இருந்து அன்றைய நாளையில் ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லா செய்திகளையும் ஏற்று நடந்தார்களே, அந்த தோழர்களும் இருக்கின்ற பாதையை இருக்கக்கூடிய காலமெல்லாம் அந்த கூட்டம் மட்டும்தான் சுவர்க்கம் செல்லும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்றைக்கு இந்த ஹதீஸுக்கு பல்லாயிரக்கணக்கான விளக்கங்களும் வியாக்கியானங்களும். ரசூலுல்லாஹ் அழகா சொன்னாங்களேம்மா, என்ன அழகு! இன்றைக்கு அன்று ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கக்குள்ள இப்ப ஒவ்வொரு ஆளும் மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்க எல்லாரும் எங்க போகணும்? ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருஷத்துக்கு முதல் போகணும். ஆனா நம்ம எப்ப போற சொல்லுங்க? முப்பது வருஷத்துக்கு முதல் இந்த மல்வானை இப்படியா இருந்துச்சு? ஐம்பது வருஷத்துக்கு முதல் எங்கட வாப்பாட காலத்துல மல்வானை எப்படி இருந்துச்சு? நம்ம ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கு தான் போறோம், நூறு வருஷத்துக்கு முன்னுக்கு தான் போறோம். ரசூலுல்லாஹ் போக சொன்னது நான், என்னுடைய தோழர்கள் இன்றைக்கு அன்றைக்கு ரசூலுல்லாஹ் உசுரோடு இருந்தாரே அப்ப நாங்க எல்லாருமே நான் எந்த மார்க்கத்தை கொண்டு வந்து சொல்ல சொல்ல சஹாபாக்கள் எடுத்து நடந்தாங்களோ அந்த சஹாபாக்களும் எதுல சரிதி சரியா உறுதியோடு இருந்தார்களோ அதை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த ஒரு கூட்டத்தில் சொர்க்கம் போகின்ற கூட்டத்தில் உரியவர்கள் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம எல்லாரும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருஷத்துக்கு முதல் போகணும். எப்படி போற? வெற்றி பெறணும் என்றால் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருஷத்துக்கு முதல் போகணும். ஆனா இன்றைக்கு நம்மளை பார்த்து கேட்கிற கேள்வி என்ன? நீங்க புதுசா ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்துட்டு கத்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு, கந்தூரி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு, குனூத்து இல்லைன்னு சொல்லிக்கிட்டு, கூட்டுதுவா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு, ஊரை குழப்பிக்கிட்டு, ஏண்டா ஊரெல்லாம் ஆரம்பத்தில் சரியான ஒத்துமையாத்தானே இருந்துச்சு நம்மளோட ஊர்களெல்லாம். எல்லாரும் நகமும் தோளும் போல, வாழைப்பழமும் தோளும் போல, நகமும் சதையும் போல, கண்ணும் இமையும் போல நம்மட ஊருக்குள்ள பிரிவு இருக்கலையே. எல்லாரும் ஒண்டா இருந்தோம். எதுல ஒண்டா இருந்தோம்? வட்டி எடுக்கிறதுல ஒண்டா இருந்தோம், பாவம் செய்யறதுல ஒண்டா இருந்தோம், மற்றவனுக்கு அநியாயம் செய்யறதுல ஒண்டா இருந்தோம், பொல்லு போடுறதுல ஒண்டா இருந்தோம், கள்ளமாங்கா பிக்கிறதுல ஒண்டா இருந்தோம், கள்ளமாடு கடத்துறதுல ஒண்டா இருந்தோம், ரகசியமாக வேற வேற தேவையில்லாத வேலைகள் செய்யறதுல ஒண்டா இருந்தோம். இப்ப மார்க்கத்தை கொண்டு வந்து இது சத்தியம் என்று சொல்லி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பாதையில் தான் இருந்தார்கள். அன்றைக்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாவோடு உயிரோடு இப்படித்தான் இருந்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நம்ம கொண்டு வரக்குள்ள மகஜர் கொடுத்து ஊரை பிரிக்கிறான் என்று சொல்லி, சமூகத்தை பிரிக்கிறான் என்று சொல்லி, சமூகத்தை காட்டி கொடுக்கிறான் என்று சொல்லி, இவர்களெல்லாம் வேற வேறு நாட்டுடைய பணத்துக்கு சொந்தக்காரன் என்று பட்டத்தை குட்டி இவர்களெல்லாம் பெரிய பெரிய பயங்கரவாதிகள் என்று சமூகத்துக்கு காட்டி கொடுத்து சத்தியத்தை சொன்ன எங்களையே அசத்தியவாதிகள் எல்லோரும் சேர்ந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னால போய் பார்ப்பதுதான் நாம் தோல்வியோடு இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். யாருமே ஐம்பது வருஷம் நூறு வருஷத்தை ரசூலுல்லாஹ் பார்க்க சொல்லல, போங்கள் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னால போங்கம்மா. ரசூலுல்லாஹ் வாழ்ந்தது, அவர் சிரித்தது, அவர் கதைத்தது, அவர் சாய்ந்தது, அவர் நடந்தது, அவருடைய தலையில் உள்ள நரைத்த முடிகள், அவருடைய தாடி, அவர் நகம் வெட்டுவது, அவர் சாப்பிடுவது, அவர் திருமணம் முடித்தது, அவர் பிள்ளைகள் பெற்றது, அவர் ஆட்சி செய்தது, அவர் தீர்ப்பு வழங்கியது எல்லாமே அடுக்கடுக்காக அழகழகாக பாதுகாக்கப்பட்ட வரலாறாக இன்றைக்கும் இஸ்லாத்தில் இருக்கிறது. அந்த இஸ்லாத்துக்கு வாங்கள் என்று சொல்கிறோம். வெற்றி பெற வேண்டும் என்றால், வெற்றி பெற மறுமையில் வேண்டும் என்றால் அந்த இஸ்லாத்துக்கு வாங்கள் என்றுதான் இன்றைக்கும் நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஊரையோ சமூகத்தையோ தேசத்தையோ நாம் பிரிக்கவில்லை. பிரித்தது என்று குற்றம் சாட்டுவது என்றால் ஏற்றுக்கொள்கிறோம். நாம் கத்த கத்தத்தின் ஊடாக சமூகத்தை பிரித்தவர்கள், கந்தூரி ஊடாக சமூகத்தை பிரித்தவர்கள். இந்த இந்த ஊர்களில் உள்ள தாயத்து, தகடு, மந்திரம், அது இது, கபரு வணக்கங்கள் இதுவெல்லாம் கூடாது என்று சமூகத்தை பிரித்தவர்கள் என்று குற்றச்சாட்டு சொல்கிறீர்கள் என்றால் அந்த குற்றச்சாட்டை மனப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அன்றும் ரசூலுல்லாஹ் இதுவெல்லாம் கூடாது என்று சொல்லித்தான் சிலை வணக்கத்தில் ஒற்றுமையாக இருந்த சமூகத்துக்கு மத்தியில் ஒரு வேற்றுமையான பிரச்சாரத்தை செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குழப்பவாதிகள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் அதே பட்டத்தை நாங்களும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நானும் என்னுடைய தோழர்களும் எந்த பாதையில் இருக்கிறோமோ அந்த பாதையை பின்பற்றக்கூடியவர்தான். எழுபத்தி மூன்று கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு கூட்டமே நரகம் போகும், ஒரே ஒரு கூட்டம் சொர்க்கம் போகும் என்றார்களே ரசூலுல்லாஹ். அந்த கூட்டத்துக்கான அழைப்பும் அந்த கூட்டம் வெற்றி பெறுகின்ற விதமும் தான் இது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.